என் உள்ளத்திலே வாரும் என்று சொல்லி கூப்பிடும் பொழுது கட்டாயம் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பாராக.
எழுபத்தி ஆறு வயதிலும் அதிகாலையிலே எழுந்து தெரு தெருவாக கிராமம் கிராமமாக சிறிய ஒலிபெருக்கியுடன் அப்பகுதி மக்களுக்காக பிரார்த்தனை ஏறெடுத்து வரும் முதியவர்தான் தூத்துக்குடி சென்ட் மேரிஸ் காலனி பகுதியில் சிறிய நிதி சபை என்று நடத்தி வருபவர் அதிரூபன். இவர் தூத்துக்குடி துறைமுகத்தில் கணக்காளராக பணிபுரிந்து விருப்பப்பட்டு ஊழியத்தை செய்து வருகிறார். எழுபத்தி ஆறு வயதிலும் தினசரி அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து ஒரு மணி நேரம் கர்த்தருடைய பாதத்திலிருந்து ஜெபித்துவிட்டு ஐந்து மணிக்கு நடைபயிற்சி சென்றுவிட்டு ஆறு மணிக்கெல்லாம் ஒவ்வொரு தெரு தெருவாகவும் கிராமம் கிராமமாகவும் சென்று ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்துரைத்து அப்பகுதி மக்களுக்காக அதிகாலையிலேயே பிரார்த்தனை ஏறெடுத்து வருகிறார் இந்த முதியவர். இதனை தினசரி வழக்கமாக கொண்டு செய்து வருவதாகவும் இவருக்கு யாரும் எதிர்ப்பு தெரிவித்ததில்லை என்றும் நான் யாரையும் குறித்து தாழ்வாகவும் தரைக்குறைவாகவும் இதுவரை பேசுவதில்லை என்றும் ஆண்டவர் இயேசுவின் அன்பை மட்டுமே இந்த பகுதி மக்களுக்கு எடுத்துரைத்து இந்த மக்களின் நல்வாழ்வுக்காக பிரார்த்தனை ஏறெடுத்து வருவதாகவும் இதை தனது வாழ்நாள் முழுவதும் செய்வேன் எனவும் இதற்காக நான் யாரிடமும் எந்த காணிக்கையும் பணமும் இதுவரை வாங்கியதில்லை, வாங்கவும் மாட்டேன், இதை ஒரு ஊழியமாக செய்து வருகிறேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஊழியம் என்ற பெயரில் பலர் பல விதங்களில் சம்பாதிக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த வயதான காலத்திலும் சுவிசேஷத்தை தெரு தெருவாக சென்று எடுத்துரைக்கும் இந்த முதியவர் நிச்சயமாக ஒரு அப்போஸ்தலனாக பார்க்க முடியும்.
எல்லாரும் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கின்றீர்களா? பிள்ளைகளா, நண்பர்கள் உங்களை ஏமாற்றி விட்டார்களா? கவலைப்படாதீர்கள், இயேசுவிடத்திலே வாருங்கள்.
சத்தியம் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்டம்.